விஜய் வந்தால் நாங்களும் ரெடியா? பிரேமலதாவின் அதிரடி முடிவு, ஆட்டம் காணும் தேர்தல் களமா? வாங்க வீடியோவை முழுமா காணலாம். அதாவது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் தான் தமிழகத்திலே சூடுபிடிக்க தொடங்கிவிட்ட நிலையில் தான் அனைத்து அரசியல் கட்சிகளுமே அதற்கான வேலைகளை எல்லாம் செய்து வருகிறார்கள். அதாவது தேர்தல் என்றாலே நம்ம நினைக்க வருவது திராவிட கட்சிகளா அறியப்பட்டு வரும் அதிமுகவா திமுகவா தான் என்ற இருபெரு கட்சிகள் தான் தமிழகத்தில் பெரும் அதிரடியான மாற்றங்கள் எல்லாம் நிலவப் போகிறதா. அதாவது அதற்கு பின்னர் தான் பாமக, தேமுதிக, நாதக கட்சிகள் போன்றவையாகும். ஆனாலும் கூட 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படி இல்லை. அதிமுக திமுகவை பின்னுக்கு தள்ளி தவெக முதல் இடத்தில் உள்ளது என்றும் மக்களிடம் பேசப்பட்டு வருகிறதா. நாள்தோறும் அனைத்து ஊடகங்களும் தவெக செய்திகள் வந்த உண்மை உள்ளதாம். நிலையில் கூட அவர் யாருடன் கூட்டணி அமைப்பார் என்ற நிலைப்பாட்டில்தான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறதா. திமுகவோ தனது அரசியல் எதிரி என்று விஜய் கூறியதால் அக்கட்சியுடன் அவர் கண்டிப்பாக கூட்டணி அமைக்க மாட்டார் என்பதுதான் தெளிவாகிறதா. அதனால்தான் மிகப்பெரிய கட்சியாக திகழும் அதிமுகவுடன் அவர் கண்டிப்பாக கூட்டணி அமைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறதாம். தவெக அதிமுக கூட்டணி அமைந்தால் அது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய சக்தியாக 2026 சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பாக தமிழகத்தில் நிலவும் என்பதில் எந்த ஒரு ஐயமில்லை என்பதை பார்க்கப்படுகிறதா. இந்த திமுக, பாமக, தேமுதிக கூட்டணியில் சேர்க்க திட்டம் தீட்டி வருகிறதாம். இவர்கள் கண்டிப்பாக திமுக கூட்டணியில் சேர்வது கூட விஜயின் முடிவை பொறுத்துதான் கண்டிப்பாக அதற்கு கண்டிப்பாக அமையும் நிலைப்பாட்டில் தான் அதை பார்க்கப்படுகிறதா. ஏனென்றால் விஜயின் அரசியல் நகர்வை பொறுத்துதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கூட்டணிக்கு முடிவாகும். விஜய் கண்டிப்பாக எந்த கட்சியில் இணைகிறாரோ அந்த கட்சியுடன் தான் நாங்கள் கூட்டணி வைக்கப்படும் என்பதில் தேமுதிக, பாமக எல்லா கட்சிகளும் உறுதியாக உள்ள நிலையில் தான் இதை பார்க்கப்படுகிறதாம். பாமக நிறுவனர் ராமதாஸ் கூட தற்பொழுது திமுகவுடன் இணக்கம் காட்டி வருவதால் திமுக இணைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்றும் கூறப்படுகிறதா. பிரேமலதாவோ கரூர் விவகாரத்தில் திமுகவிற்கு எதிராகவே பேசி வருகிறார். இதன் பின்புலத்தில் விஜய் அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டால் கண்டிப்பாக தேமுதிக அதிமுகவுடன் கண்டிப்பாக கூட்டணி அமைப்பது உறுதி என்றுதான் இதை பார்க்கப்படுகிறதா. தேமுதிக வட்டாரங்கள்லாம் கூறி வருகிறது. இதன் காரணமாகத்தான் அண்மை காலமாக அவரது பிரச்சாரத்தில் அதிமுக விமர்சிக்காமல் உள்ளார் என்ற நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்துடன் யாருடன் கூட்டணி அமைக்கிறதோ அந்த கூட்டணியை தான் தேமுதிக கண்டிப்பாக கூட்டணி அமைக்கும் நிலைப்பாட்டில்தான் இதை பேசப்பட்டு வருகிறதா. அது மட்டுமின்றி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக, தேமுதிக, தவெக கூட்டணி அமைந்தால் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய சக்தியாக 2026 அரசியல் களமாக மாறப்போறும் நிலையில்தான் பல மாற்றங்கள் எல்லாம் தமிழகத்தில் நிலவும் என்பதை மக்கள் மத்தியில் இது கண்டிப்பாக சாத்தியமா என்ற நிலைப்பாட்டில்தான் அரசியல் வல்லுநர்கள் எல்லாம் வியூகங்கள் எல்லாம் வகுத்து வருகிறதா.